எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த நிறைய பதிவுகளை பதிவேற்றம் செஞ்சுட்டு வரோம். உங்களினுடைய ஆதரவும் நமக்கு தொடர்ச்சியாக கிடச்சிக்கிட்டே இருக்குது. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு சிறந்த முறையில் பயனினை கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, 2024வது வருடம் நன்முறையிலே நிறைவு பெற்று 2025வது வருடம் பிறக்க இருக்கு. இந்த 2025 ஸ்டார்டிங் ஃபஸ்ட் டே நீங்கள் செய்யக்கூடிய உப்பு தாந்திரீகத்தை பற்றி சொல்ல போகிறேன். இதை செய்தீர்கள் அப்படின்னு சொன்னால் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். பிரபஞ்ச சக்தி ஈர்க்கப்பட்டு இந்த உப்பு தாந்திரீகத்தின் மூலமாக நீங்கள் நினைத்த அத்துணையும் உங்களுக்கு நிறைவேறும். என்ன கேட்டாலும் நிறைவேறும். எதை ஆசைப்பட்டு செஞ்சாலும் அது எந்த விதமான தடையும் இல்லாமல் நிறைவேறும். என்னெல்லாம் விரும்புகிறீங்களோ, இந்த 2025 நீங்கள் என்னெல்லாம் சாதிக்க வேண்டும் என விரும்புகிறீர்களோ அதை ஒரு நிமிடம் இந்த உப்பு தாந்திரீகத்தை பயன்படுத்தி நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் அந்த ஆசை எந்த தடையும் இல்லாமல் நிறைவேறும் அப்படிங்கிறதுல துளி அளவிற்கு கூட ஐயம் ஏதுமில்லை. வாருங்கள், பதிவிற்குள் செல்வோம். இந்த பதிவை முழுமையாக காணுங்கள். உப்பு. இந்து சாஸ்திரத்திலே உப்பு என்பது மிக முக்கியமான பொருளாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான ஆன்மீக விஷயங்கள் இருந்தாலும் இந்த உப்புக்கு தனி மதிப்பு நம் இந்து மதத்தில் இருக்கு. வீட்டில் உப்பு குறையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, உப்பு கீழே சிந்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இருட்டின பிறகு உப்பை யாருக்கும் இரவல் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் பல காரணங்கள் இருக்கு. ஏன்னா உப்பு என்பது மகாலட்சுமி கடாட்சம். உப்பு தோன்றிய இடம் கடல். ஸோ லக்ஷ்மி தோன்றிய இடமும் கடல் தான். ஸோ லக்ஷ்மி தேவியின் தாய் வீடு என்று சொல்லப்படுவது கடல். இந்த கடலிலிருந்து கிடைக்கக்கூடிய சகல விதமான பொருட்களும் தேவி மகாலட்சுமியின் அருள் பெற்றது. உப்பு, முத்து, சங்கு, சிப்பி என்று சொல்லக்கூடிய அனைத்துமே தேவி மகாலட்சுமியின் அருள் பெற்றது. இந்த ஒவ்வொரு பொருளையும், இந்த ஒவ்வொரு வஸ்துகளையும் நாம் முறையாக பயன்படுத்தும் போது நமக்கு முழுமையான பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? அதில் ஒன்று தான் இந்த உப்பு. பொதுவாக வீட்டில் உப்பு குறையாமல் இருந்தாலே அங்கே வந்து லக்ஷ்மி நிரந்தரமாக இருப்பாள். உப்பு வந்து அது எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு வீட்டில் செல்வகடாட்சம் நிலைத்திருக்கும். அந்த காலத்தெல்லாம் உப்பு உரல் அப்படின்னு சொல்லுவாங்க. மண்ணில் செய்யப்பட்ட ஒரு பெரிய ஒரு சட்டி மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே தான் உப்பை போட்டு ரொப்பி வைப்பாங்க.
ஏன்னா அந்த உப்பு பார்த்தீங்கன்னா நிறக்க இருக்கணும், குறைய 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 உப்பை வந்து போட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த உப்பினுடைய மகத்துவத்துக்காக நாம் சொல்கிறோம், ரொம்ப இருக்கணும், நிறையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. உப்பை வந்து நாம் பயன்படுத்துகிறோம் இல்லையா, இப்படி பயன்படுத்தும் போது தவறுதலாக கூட சிந்தக்கூடாது. தெரியாமல் சிந்திட்டா கூட அதை அழகாக கையில் வந்து எடுத்து நாம் அதை வந்து குப்பை தொட்டியில் கூட போடக்கூடாது, ஏதாவது வெளியில் செடிக்கடியில் போட்டுடணும். உப்பு சிந்தவும் கூடாது, வேஸ்ட் பண்ணவும் கூடாது. அது வந்து மகாலட்சுமி தேவியை அவமதிப்பு செய்யக்கூடிய செயலாக பார்க்கப்படுகிறது. சரிங்களா? இந்த உப்பை வந்து வேஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த உப்பு அப்படிங்கிற விஷயத்துல சொல்லணும்னா பிரபஞ்ச சக்தியை கனெக்ட் பண்ணுற சக்தி உப்புக்கு மட்டும்தான் இருக்கு. நாம் விரும்புகிற ஆசையை பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணுற சக்தி உப்புக்கு தான் இருக்குது. நம்ம என்ன ஆசை வேணாலும் மனசில் நினைக்கலாம், அந்த ஆசை நிறைவேறணும் அப்படின்ட்டு பிரார்த்தனை வைக்கலாம். அது வந்து நிறைவேறலை அப்படின்னுட்டு நம்ம நிறைய விஷயங்களை வந்து செய்யலாம். ஆக்சுவலாக நம்மளோட ஆசை வந்து பிரபஞ்சத்தோடு எப்போ கனெக்ட் ஆகுதோ அப்போதான் நம்மளோட கோரிக்கை நிறைவேறும். அந்த காலத்தில் தவம் செய்பவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட எண்ணத்திற்காக, அதாவது இப்போ சிவனை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா ஓம் நம சிவாய மந்திரத்தை தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பிரபஞ்சத்திடம் அது கேட்டுவிடும். பிரபஞ்சம் தான் கடவுள். நம்ம பிரபஞ்சம்னு சொல்கிறோம், ஆக்சுவலாக பிரபஞ்சம் நாம் எந்த தெய்வத்தை கடவுளாக ஏற்கிறோமோ அந்த கடவுள் தான் பிரபஞ்சம். சரிங்களா? அந்த பிரபஞ்சத்திடம் பார்த்தீங்கன்னா அந்த ஒளி போயிட்டு அந்த தெய்வம் நம் முன் தோன்றும். நம்ம என்னவா நினைச்சு அந்த தெய்வத்தை பார்க்க நினைக்கிறோமோ அந்த ஒளியாக அந்த சக்தியாக தெய்வம் தோன்றும். இதுதான். ஸோ அந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணுறது எப்படிங்க? அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது பசி மறந்து, தூக்கம் மறந்து, ஆசை மறந்து தவம் பண்ணுவாங்க. ருத்ராட்சத்தை வச்சு தவம் பண்ணுவாங்க, கமண்டலத்தை வச்சுட்டு தவம் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து கடுமையாக இருக்கும். இப்போ நாம் பிரபஞ்சத்தோடு அது வந்து மிகப்பெரிய ஆசைக்கு, கடவுளையே பார்க்குற ஆசைக்கு, நம்மளுக்கு கடவுள் வந்து மனதில் இருக்கிறாரு, அவரை நாம் பார்க்கறதுங்கிறது அதெல்லாம் இயலாத ஒன்று. கடவுளை பார்ப்பதற்கு நாம் வந்து மனிதனுக்கு அப்பாற்பட்ட தவோ நிலை அடையணும். அது இந்த காலத்தில் ஆசை, அதே மாதிரி கோபம், அதே மாதிரி ஆத்திரம், இதெல்லாம் நிறைந்த இந்த குணங்களையெல்லாம் கொண்ட மனிதர்களுக்கு அது சாத்தியமில்லை இந்த காலத்தில். ஸோ என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட்லீஸ்ட் நம்மளோட சின்ன சின்ன கோரிக்கைகளை பிரபஞ்ச சக்தியிடம் கேட்டு நம்ம ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளலாம். என்னங்க சின்ன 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 கோரிக்கை? வேலை கிடைக்கல, இதை பயன்படுத்தி நம்மளால் இறைவனிடத்துல வேண்டி நல்ல ஒரு வேலையை பெற முடியும். தொழில் அமையலை, இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா தொழில் அமையும். திருமணம் நடக்கலை, திருமணம் நடக்கும். மாதிரி என்ன ஆசைகளாக இருந்தாலும் அது நிறைவேறும். ஆக்சுவலாக இது வந்து வெள்ளிக்கிழமை நாள் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உப்பு தாந்திரிகத்தை வெள்ளிக்கிழமை நாள் செய்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்கிறது. பட் 2025 இந்த முறை புதன்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு டேவே செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இயர் ஃபுல்லாக 2025 இயர் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் தடைகளிலிருந்தும் உங்களுக்கு தீர்வு கிடைத்து என்னெல்லாம் நடக்க வேண்டும் என 2025 நீங்கள் இந்த உப்பு தாந்திரிகத்தை பண்ணுறீங்களோ உங்களுடைய ஆசைகள் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் அப்படியே நிறைவேறும், அப்படியே நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான துளி ஐயமுமே கிடையாது. சரிங்களா? இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி வாங்க விளக்கமாக பார்ப்போம். இந்த உப்பு தாந்திரிகத்தை எப்போ செய்யணும்னா 2025 ஃபஸ்ட்டு டே பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யணும். காலையில் 3:30 to 5 அந்த டைமிங்கில் தான் செய்யணும். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் தான் இறைவனுக்கான நேரம். இறைவனோடு நாம் தொடர்பு கொள்றதுக்கான நேரம் பிரம்ம முகூர்த்தம். ஒவ்வொரு டைமுக்கும் ஒவ்வொரு கிரகத்தோட தொடர்பு கொள்வோம். சூரியன் உதிப்பதிலிருந்து சூரியன் மறையும் வரை ஹோரை அட்டவணைப்படி ஒவ்வொரு கிரகமும் தன்னுடைய ஆட்சியை செய்யும். இந்த பிரம்ம முகூர்த்தத்துல மட்டும் நேரடியாக இறைவனே தன்னுடைய ஆட்சியை செலுத்துவார். பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது பிரம்மனுக்கு உரியது, அவருடைய மனைவி கலைமகளுக்கு உரியது. அனைத்து சுப தேவதைகளும் பிரம்ம முகூர்த்தத்தில் வானத்தில் வலம் வருவார்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் குளித்தீர்கள் என்று சொன்னால் கங்கையில் நீராடிய புண்ணியம் கிடைக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுபவர்கள் எப்பேற்பட்ட வறுமையில் இருந்தாலும் கோடீஸ்வர யோகத்தை பெறுவார்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் செய்தால் நினைத்தது ஈடேறும். இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தை பத்தி பல நன்மைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். எண்ணற்ற நன்மைகளை உடையது பிரம்ம முகூர்த்தம். அதில் எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் எழுந்திரிச்சிட்டு, இந்த நியூ இயர் அன்னைக்கு எழுந்திரிச்சிட்டு கையில் வந்து உப்பு எடுத்துக்கணும், கல்லுப்பு. இந்த ஆண்கள் பெண்கள் இருபாலரும் செய்யலாம். ரெண்டு கையிலையும் ஒவ்வொரு கை அளவுக்கு கல்லுப்பை எடுத்துக்கிட்டு நீங்கள் கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி பலகையின் மீதோ அல்லது துணி போட்டு அந்த துணியின் மீது அமர்ந்து கொண்டு இந்த உப்பை கையில் வச்சுட்டு அவங்களோட கண்களை மூடிட்டு ஒரு 15-லிருந்து 20 நிமிடம் என்ன நினைக்கிறீர்களோ இந்த உலகத்தில் உங்களுக்கு என்ன வேண்டுமோ, அதாவது ஏற்புடையதாக இருக்கணும், அதுக்காக நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களா இருக்கணும். இந்த 2025 அதை சாதிக்கணுங்கிற வெறி உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கணும். உதாரணத்துக்கு நல்லா வேலை கிடைக்கணும், அதுக்கான கோர்ஸ் பண்ணுறீங்க, அதுக்கான ப்ராக்டிஸில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் நல்லா வேலை கிடைக்கணும் இந்த உப்பு தாந்திரியத்தை பயன்படுத்தினீங்கன்னா பிரபஞ்ச சக்தி அந்த வேலை கிடைக்கிறதுக்கான உந்துதலை உங்களுக்கு இன்னும் தூண்டிவிடும். சில பேர்லாம் இருக்கிறாங்க, வேலை கிடைக்கணும்னு வேண்டுவாங்க, அதுக்கான எந்த விதமான முயற்சிகளையும் செய்ய மாட்டாங்க. நீங்கள் முதல்ல முயற்சி செய்யணும். அதாவது சாஸ்திரமே என்ன சொல்லுதுன்னா, இறைவனை நம்பி நீ முதலில் ஒரு படி எடுத்து வை, இறைவன் உன்னை 4 படி அழைத்து செல்வார் அப்படிங்கிறது தான் வாசகமே. மனிதன் பார்த்து ஒரு படி முன்னேறாமல் இறைவன் யாரையும் கை கூப்பி வா என்று அழைக்க மாட்டார். நீங்கள் ஃபஸ்ட்டு முயற்சி எடுக்கணும். ஸோ இந்த உப்பை கையில் வச்சுட்டு ஒரு 15-20 நிமிடங்கள் இந்த உலகத்தில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கு. வேலையாக இருக்கலாம், திருமணமாக்கலாம், தொழிலாகலாம், எதுனாலும் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதுக்கு அது கிடைக்கணும்னு வேண்டிட்டு கரெக்டாக அந்த பிரம்மமுகூர்த்த டைமில் வேண்டி முடிச்சுட்டு ஒரு 15 நிமிடத்துலேருந்து 20 நிமிடம் கழித்த பிறகு ஒரு பக்கெட்டில் தண்ணீரை எடுத்துகிட்டு அந்த தண்ணியில் அந்த உப்பை போட்டு நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்துகிட்டு போயிட்டு பூச்செடிக்கு அடியில் கொட்டிடுங்க. அவ்வளோதாங்க, அவ்வளோதான். Very simple. இதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சகல விதமான நெகட்டிவ் வைப்ரேஷன் அப்படின்னு சொல்கிற எல்லாமே தீரக்கூடிய அதிசயத்தை உங்களால் பார்க்க முடியும். உங்களுடைய விருப்பம் பிரபஞ்சத்திடம் கேட்கப்பட்டு 2025 முடிவதற்குள் நிச்சயம் அந்த விருப்பம் நிறைவேறக்கூடிய அதிசயமும் நிகழ்வதை உங்களால் பார்க்க முடியும். கண்டிப்பாக செய்யுங்க, செய்து பலனை அடையுங்க. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.